அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனம் செய்தார், இடப்பக்கமே சற்றே இறை நொந்தது என்றார், கிடக்கப்படுத்தார், கிடந்தொழிந்தாரே அப்படிங்கிறார். மண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். சீச்சி, இதை ரொம்ப நாள் வச்சிருந்தா நாத்தம் எடுக்கும்னு. அவருக்கு என்ன ஆச்சரியம்னா, இப்படி அழுகி போகிற இந்த உடம்புல போய் இந்த இறைவன் இத்தனை நாள் குடியிருந்தானே எப்படிறான்னு கேட்கிறார். இந்த வாழ்வினுடைய நிலையாமை பற்றி நாம் பேசுகிற போதே, நிலையில்லாத இந்த உடலில் நிலையான பொருளாகிய பரம்பொருள் நம்மை ஒரு பொருளாக மதித்து வந்து நிற்கிறது. தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஞானிகள்லாம் நம்ம எதை வாழ்க்கையில ரொம்ப பெருசா நினைக்கிறோமோ அதை கேலி பண்ணியே நம்மை மதம் மாற்றுவார்கள், மடை மாற்றுவார்கள். எப்படின்னு சொல்றனே, இந்த உடம்பு தான் எல்லாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். திருமூலர் சொல்றாரு, இந்த உடம்புக்கு நீ என்னெல்லாம் பண்ற? அவன் வந்து ஒரே சண்டை, சத்தம், பிபி எகிற மாதிரி சத்தம் போடுற. வீட்டுக்கு வந்து அன்னைக்குன்னு பார்த்து மனைவி சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கான், அதை வேற மூச்சு முட்டை சாப்பிடுற. அப்புறம் அவ கூட போய் தனியா ரகசியமா காதல் வார்த்தைகள் சொல்லி மகிழ்ச்சியா இருக்கிற. எல்லாம் முடிஞ்சு ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு வந்து உட்கார்ந்து இடது பக்கம் லேசா வலிக்குதுங்கிற. மனைவி போய் செல்போன் எடுத்து நூத்தி எட்டுக்கு கூப்பிடுறதுக்குள்ள சரிஞ்சிட்டேன். அஞ்சே நிமிஷத்துல வந்த நூத்தி எட்டு, அவன் ஆயிரத்தி எட்டு விஷயம் யோசிக்கிறதுக்குள்ள நூத்தி எட்டு வந்து கையை பிடிச்சு பார்த்து போய் பத்து நிமிஷம் ஆச்சுங்கிறான். இவ்வளவு தாண்டா இந்த உடம்புன்னு திருமூலர் சொல்லுகிறார். அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனம் செய்தார், இடப்பக்கமே சற்றே இறை நொந்தது என்றார், கிடக்கப்படுத்தார், கிடந்தொழிந்தாரே அப்படிங்கிறார். அது ஜஸ்டிஸ் மகாராஜன் சொல்லுவார், கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே அப்படி சொல்லக்கூடாதான், கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே அப்படின்னு ஒரு எள்ளலோட சொல்லணுமா. அது ஜஸ்டிஸ் மகாராஜன் ரொம்ப அருமையா சொல்லுவார். அந்த மாதிரி இந்த வாழ்க்கையை பற்றி பேசுகிற போது சிவவாக்கியர் சொல்றாரு, டேய், உங்க வீட்டுல மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் சரிஞ்சு விழும், வெண்கல பாத்திரமும் விழும். ரெண்டையும் திரும்ப திரும்ப அடுக்கி வைப்பாங்களாம். மண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார். அடடா, பாத்திரம் விழுந்துருச்சே, பயன்படுமே, ரசம் வைக்க பயன்படுமே, மோர் குழம்பு வைக்கலாமேன்னு அந்த பாத்திரத்தை எடுத்து எடுத்து வைப்பாங்களாம். வெண்கல பாத்திரம் விழுந்துன்னு வச்சுக்கோங்க, இது வேற நிக்க மாட்டேங்குதுன்னு அடுக்கி அடுக்கி பத்திரமா வைப்பாங்களாம். அது ஒரு பக்கம் வளைஞ்சிருக்கும், நெளிஞ்சிருக்கும், ஆனாலும் உதவும்னு வைப்பாங்களாம். மண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார். இதெல்லாம் பார்த்துட்டே அந்த வீட்டுல ஒரு பெரியவர் இருக்கிறார். தொண்ணூத்தி எட்டு வயசுல அகால மரணம் அடைகிறார். அது எப்படி தொண்ணூத்தி எட்டு வயசுல அகால மரணம்ங்கிறீங்களா? அகால மரணம்னா சின்ன வயசுல இறந்தா மட்டும் அகால மரணம் இல்லை. இந்த முப்பது நாற்பது வயசுல போறது மட்டும் நம்ம அகால மரணம்னு நினைக்கிறோம். ஆனா சாக வேண்டிய வயசு தள்ளி போய் செத்தாலும் அது அகால மரணம் தான். அப்போ ஒரு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது வயசுல ஒருத்தர் போறாருன்னு வச்சுக்கங்களேன், அந்த உடம்பு இது தொண்ணூறு வருஷம் இங்க இருந்திருக்கே, இது நமக்கு வேணும்னு யாராவது வச்சிருப்பாங்களோ? சில மணி நேரங்கள்ல கொண்டு போய் புதைக்கவோ எரிக்கவோ செய்து விடுவார்களாம். சிவவாக்கியர் சொல்றார், மண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். சீச்சி, இது ரொம்ப நாள் வச்சிருந்தா நாத்தம் எடுக்கும்னு. அவருக்கு என்ன ஆச்சரியம்னா, இப்படி அழுகி போகிற இந்த உடம்புல போய் இந்த இறைவன் இத்தனை நாள் குடியிருந்தானே எப்படிறான்னு கேட்கிறார். என் கலந்து நின்ற மாயம் என்னமாயம் ஈசனேங்கிறார். எவ்வளவு அழகான பாட்டு பாருங்க. அதாவது உயிரில்லாத ஜட பாத்திரங்கள் அவை நிலை பெற்றிருக்கின்றன. அவை உடைந்தாலும் நெளிந்தாலும் நாம் வைத்து வைத்து பேணுகிறோம். ஆனால் உயிர் போய்விட்டால் சில மணி நேரங்களில் அழுகிவிடக்கூடியது உடம்பு. அந்த உடம்பை நிலை என்று கருதி அதற்குள்ள நாம் வாழுகிறோம். நம்மை மதித்து நமக்குள்ள இறைவன் வந்து இந்த நிலையில்லாத உடம்புல எப்படிடா கலந்திருந்தான், அவனுக்கு எவ்வளவு கருணை இருந்தால் இந்த அழுகி போகிற உடம்புக்குள்ளே அவன் வந்து வாழுவான் என்று நன்றி உணர்வு பொங்க பொங்க சிவவாக்கியர் கேட்கிறார். நம் கலம் கவிழும் போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்றமாயம் என்னமாயம் ஈசனேம்பார். இன்னைக்கு கூட பாருங்க, யாராவது ஒரு மனிதர்கிட்ட நீங்க ஒரு கடன் உங்ககிட்ட வாங்கிட்டார், திருப்பி தரவே இல்லை. ரொம்ப நெருக்கி கேட்டீங்கன்னா, சார் என் தலையை அடகு வச்சாவது நாளைக்கு கொடுத்துடுறேன்னு சொல்லுவார். இவன் தலையை எவனாவது அடகு வாங்குவானா?
ஒரு ஆட்டுத்தலை மாமிச விரும்பிகளால் வாங்கப்படும். சிங்கத்தின் தலை, புலியின் தலை வேட்டை பிரியர்களால் வாங்கப்படும். இப்போ ஒரு பெரிய பொறுப்புல இருந்தாலும் வச்சுக்கீங்களேன், அவர் தினம் வந்து ஒரு பெரிய ஒரு கலைஞர் நடிகர் மாதிரி இருக்கார். அந்த நடிகரை தினம் கோடிக்கணக்கான பேர் போய் பார்த்தாங்க. அவர் திடீர்னு இறந்து போயிட்டார். அவர் தலையை கொண்டு போய், இந்த நடிகருடைய தலை இங்கே இருக்கிறது, ஏலத்தில் எடுப்பவர்களுக்கு தரப்படும்னு சொன்னா எவனாவது வாங்குவானா? அந்த தலைக்கு மதிப்பு இல்லை. ஆட்டுத்தலை சிங்கத்தலைக்கு இருக்கிற மதிப்பு மனிதனுடைய தலைக்கு இல்லை. இப்படி நிலையில்லாத இந்த ஒன்றை நாம் நிலை என்று நினைக்கிறோம். நமக்காக இறைவன் வந்து அங்கே தங்குகிறான்னா அவனுக்கு எவ்வளவு கருணை இருக்க வேண்டும். நம்ம உடம்புல மட்டுமல்ல, எத்தனையோ யோனி பேதங்கள் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான உடம்புகள்ல வடிவங்களில் எல்லாம் ஒரு சிற்றெரும்பு முதற்கொண்டு யானை ஈராக என்று சொல்வது சைவ மரபு. இவை அனைத்திலேயும் இறைவன் எழுந்தருளி அருள் செய்கிறான் என்றால் அவனுக்கு இந்த உயிர்கள் மேல் எவ்வளவு கருணை இருக்க வேண்டும் என்பதை சிவவாக்கியர் வியந்து பார்க்கிறார். இந்த வாழ்வினுடைய நிலையாமை பற்றி நாம் பேசுகிற போதே, நிலையில்லாத இந்த உடலில் நிலையான பொருளாகிய பரம்பொருள் நம்மை ஒரு பொருளாக மதித்து வந்து நிற்கிறது. ஒரு விடுதியில போய் நீங்க தங்கணும்னா எவ்வளவு கண்டிஷன் போடுறீங்க. மாசத்தின் முதல் வாரம் கையில காசு இருக்கிறப்ப இவன் போய் தங்குற ஹோட்டல்ல ஆயிரம் வசதி கேட்பான். கடைசி வாரம் ஒரு டார்மெட்ரியில ஒரு படுக்கை கிடைச்சா போதும்ட்டு போவான். அது இவ்வளவு குறைகள் உள்ள மனிதன் தான் தங்குவதற்குன்னு ஒரு இடத்தை இப்படி பேதாபேதம் பார்த்து தேர்வு செய்யறான்னா, இறைவன் எந்த பேதமும் இல்லாமல் எல்லா வடிவங்களிலும் எழுந்தருளி எல்லா உயிர்களிலும் கலந்து, அருணகிரிநாத சாமி சொன்ன மாதிரி நீ வேறெனாது நான் வேறெனாது இருக்கும் வகை பரமசுகம் அதனை அருள் ஏகநாயகா லோகநாயகான்னு பாடினாரே, அவ்வளவு கருணையா இறைவனுக்கு இந்த உயிர்கள் மேல். என்கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே என்று வியந்து சிவவாக்கியர் பாடுகிறார். சித்தர் பாடல்களை உருக்கத்தோடு நாம் அனுபவிக்க வேண்டும். அந்த பாடல் நமக்கு உணர்த்தக்கூடிய சங்கதி இறைவனுடைய பெருங்கருணை, வாழ்வின் நிலையாமை, நிலையான பொருள்களை விட்டு நிரந்தரமானவற்றை நோக்கி நம்முடைய ஆன்மாவை எப்படி செலுத்த வேண்டும் என்கிற வழிகாட்டுதல்களை எல்லாம் தரக்கூடிய ஞான கருவூலம் சித்தர் பாடல்கள். அதில் தனிச்சிறப்போடு விளங்குவதுதான் சிவவாக்கியர் அருளிய சிவவாக்கியம்.